வெயில் தானே. அப்போ நாங்கள் எங்களோட பின்னுக்கு பார்க்கவே தெரியும் உங்களுக்கு, இந்த மரங்களில் வந்து இலையில ஒன்றையுமே காணையில்.
புள்ளை.
காரணம் வந்து புழு அடிக்கிறடா வெயிலுக்கு. வினுஷ் வந்து நிற்கிறேன். வினுஷ் என்ன செய்ய போறோம்? என்ன வீடியோ?
ஹாய்,
ஹாய் ஹாயோஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் கைந்தன்.
நான் கௌதம்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நானும் இந்த ஐயா அம்மா வந்து நிற்கிறோம். வேணுண்டு பார்த்தீங்கன்னா வீடியோக்கு ஏன் காசம் வந்து நிற்கிறோம் இன்றைக்கு?
இன்றைக்கு
என்ன? ஓகே, இன்றைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போகிறோம்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு ப்ராங்க் ஒன்று செய்ய போகிறோம்.
வினுஸ்
அதையும் பார்த்தீங்கன்னா அது யாரை வச்சு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வினுசுவை வச்சு செய்ய போகிறோம். இப்போ சாதாரணமாக வந்து இப்போ சரியான வெயில் தானே. அப்போ நாங்கள் எங்களோட பின்னுக்கு பார்க்கவே தெரியும் உங்களுக்கு, இந்த மரங்களில் வந்து இலையில ஒன்றையுமே காணையில்.
புள்ளை
காரணம் வந்து புழு அடிக்கிறடா வெயிலுக்கு வந்து எல்லாம் வறண்டுட்டுறா, தண்ணியில் ஒன்று ஊற்றாமல் கொள்ளாமல். அப்போ அதை நாங்கள் வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி வீடியோ வச்சு போட்டு வினுசு வந்து அவன் வீட்டை நிற்கிறான். நான் சொன்னேன் வாடா ஒரு வீடியோ எடுப்போம், தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிட்டு எடுப்போம்ட்டு. ஆனால் வினுசுக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியால் முழுவாக போகிறோம்.
முழுவாக போகிறோம்.
ஓகே, அதுதான் வந்து வீடியோ. ஓகே, வீடியோக்கு போகிற முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுறோம்.
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வினுசு வந்தோடனே நாங்கள் தொடருவோம். சரியா, தண்ணி ஊற்றுறது அப்படி எப்படி எல்லாம் நாங்கள் நார்மலாக வந்து காட்டுவோம் வீடியோவில். ஓகே, என்னடா இல்லை விடாதான். ஓகே, தொடர்ந்து வந்து வினுசு வந்தோடனே பார்ப்போமா. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து வினுசு வந்து நிற்கிறேன். வினுஸ் என்ன செய்ய போகிறோம்? என்ன வீடியோ?
இந்த தண்ணி ஊற்ற போகிற மரத்துக்கு.
தண்ணி ஊற்றி ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா வினுசு நான் இது ஒரு காசு கொடுத்தேன், நான் வீடியோவுக்கு வந்து சொறி ஒன்று சாப்பிட்றேன்னு வந்தானே தெரியல என்ன.
எப்ப இல்லை.
ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த வெயிலுக்கு வந்து எங்களோட பூமரங்கள் எல்லாமே எப்படி வந்துட்டு நொந்துட்டு, பூமரம் வந்து வெயிலுக்கு நொந்துட்டு, அதான் ஓ தலையை சுற்றி கீழே விழுந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து ஊற்றுறது இல்லை.
இது கூட இது அடுத்தது
அப்போ
இது சோர்ந்துட்டு
இது வந்து சோர்ந்துட்டு இது கொஞ்சம் உஷாரா இருக்கு. ஏன்னா இது வந்து பாலைவனத்தில் காய்க்கிற என்ன முளைக்கிற மரம் மாதிரி இருக்கு, பச்சை தடிப்பில்லை என்றபடியா கொஞ்சம் சோர்ந்து இல்லாமல் கொஞ்சம் உஷாரா நிற்கிறேன்.
நான் அடிச்சு முறுக்கினாங்க.
ஓகே, அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஓகே, அப்போ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வினுசும் கௌதம் வந்து இப்போ தண்ணியெல்லாம் வந்து ஊற்றப்படுறோம். கௌதம் என்னடா கௌதத்துக்கு வந்து வடிவா தெரியும்.
எஸ்,
ஓகே, நாங்கள் தண்ணி வாளிக்கு வள்ளிக்கணும் நீங்கள் வினுசு தண்ணிகள் கோஸ் பேக் வந்து கடையிலாம ரொம்ப அடிக்கணும் கோஸ் பேக் போனாங்க.
போஸ்ட் இல்லையே, போஸ்ட்
ஓகே, தம்பியாக்கள் வந்தோன்னா தொடருவோமா. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வினுசு உண்ட கையால் ஊற்ற போறியா? தண்ணி ஊற்ற போறியா?
ஆறு ஆறு
வினுசு வந்து பார்த்தீங்கன்னா பாலிக்கை வந்து தண்ணியில் வந்து கொண்டு போகிறோம். சரியோ, அது எப்படி ஊற்ற போறாடா? வந்து எப்படி இப்படி அடிச்சு ஊற்றணும். அப்போ தான் டேய் தண்ணி முகத்துல வினுசு அழிக்கணும் வாலி வாலி தண்ணி
அழிக்கண்டா அழிக்கண்டா.
ஓகே, அவன் நல்லா வேலை செய்வான். நாங்கள் வேணா வினுசு. ஓகே, நாங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து இங்காலையும் ஊற்றணும். இப்போ நார்மலாக தான் நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து நார்மலாக ஊற்றுறோம். அதே சமயம் வந்து இங்காலையும் நாங்கள் ஊற்ற போகிறோம். இங்கே இதெல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோ செய்கிறது முக்கியமான எங்களுக்கு இந்த பூக்கண்டு வந்து வேணுமே. இது இல்லாட்டி நாங்கள் வீடியோ செய்யலாது, கேரளா ஒன்றுமே செய்யல. அது பண்ண
கொண்டு போய் அண்ணா கூட்டிடலாம்.
ஓகே கௌதம் அடிச்சு ஊற்றண்டா தண்ணியை.
ஓ பேரமா கிடக்கு.
இதை கீழே ஊற்று, கீழே ஊற்று.
இறங்குங்க இறங்குங்க இறங்குங்க.
ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க, அடிச்சு ஊற்றுங்க. வேற சரி, மற்ற அள்ளிக்கணும் அள்ளிக்கணும் அள்ளிக்கணும்.
இறங்குடா.
வீடியோடா என்ன எங்கடா போறேடாப்பா? வீடியோக்கு போவாங்க இங்கேடா.
வேடா.
அள்ளிக்கண்டா.
ஐயோ பெரிய வளைங்க வள்ளி.
முதல்ல வந்து அவுட் பேசும் நாங்கள் ஊற்றுறோம். கட் பண்ணி. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோத்துக்கு நாங்கள் இங்காலையும் ஃபுல்லாக ஊற்றிட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினாங்க. அது சமயம் பார்த்தீங்கன்னா இங்கால வந்து வினுசு ஊற்றப்படான்னு சொன்னவன் வினுசு அந்த பூக்கணுக்கு நீங்கள் ஊற்றுங்க, அந்த பூக்கணுக்கு இதுக்கு அடிச்சு ஊற்றுங்க. சரி, அரே வினுசு பாத்தீங்க வீடியோ வீடியோ சின்ன பிராங்க். சரி சரி சரி, பாத்தியோ பிராங்க் சொன்னாலும் பாத்தியோ.
தண்ணியில இருக்க தண்ணியில
சரி, கவத்துக்கு மூத்துவோம். அடுத்த அடுத்த அடே குழம்பாண்டா நீ மட்டும் டேய் வீடியோ, அடே வீடியோடா இது இவ்வளோத்தையும் போடுவாங்க சும்மா இல்லை. ஆகா என்ன நினைக்கிறேன்? அடே மாதிரி நினைப்பி நம்புறாரு.
நான்
சரி, ஏய் நீ ஊதாடா இந்த நீ. சரியா சரியா, சரி அவனே ஊத்தியா? சரியா சரியா, சின்னரு வீடியோ எப்படி என்ன வீடியோ
பிடிக்கல.
பிடிக்கலையோ? என்னத்துக்காண்டி? ஆ என்னத்துக்காண்டியா? சரி இங்கே சரி பா அள்ளி படிப்பா வீட்டை வச்சு குளிச்சுட்டு போ.
புளிஞ்செடுக்கலாம்.
சரியா?
ஓ புளிஞ்சு
என்ன உன் அம்மா கூட பேசுவா? என்னடா ஏதோ சுடுதண்ணியால ஊத்தின மாதிரி ஆளுறாண்டாப்பா. சிரிச்சு விடு சிரிச்சு விடு சிரிச்சு விடு.
சரி, இப்ப அடுத்தாதான் தொட்டிக்க குளிக்கிறானே,
என்னங்க வீடியோல எடுக்கிறோம். ஆ சொல்லுங்க.
தொட்டிக்காக குளிக்க விடுறானே.
ஆ தொட்டிக்க குளிக்க வர என்ன வீடியோ எடுக்கிற ஆளுகிறீங்களாப்பா?
ஏனா பாடு உனக்கு இதோட அங்க என்ன சாமி
சரியா ஆளி நான் குளிப்போமா? சரி செஞ்சு பார்த்து பார்த்து சொல்கிறேன். என்ன மாதிரி சொல்கிறேன்? சிரிச்சு விடுறா சிரிச்சு விடுறா என்ன சொல்கிறேன்?
இப்போ பண்ணி
டேய் சிரிச்சு விட்றா சிரிச்சு விட்றா.
தண்ணியில் தந்து ஊற்றினா தான் சிரிப்பேன்.
ஏங்க பார்த்த வீடியோல சிரிச்சு விட்றா. சரி ஓகே, இது பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக நாங்கள் ப்ராங்க் பண்ணாங்க. மற்றபடி அந்த பப்புறுத்தி செய்த அந்த கேங்க யதார்த்தமாக வந்து சும்மா நார்மலாக வந்து தண்ணி ஊற்றி ஒரு வீடியோ நடத்தினாங்க. வேறு ஒன்றுமே ஆளுக்கு வீடு நல்லா கூடிட்டுது, 100% கூடிட்டுது. ஓகே வினு சார், ஓகே வீடியோ முடிப்போமா? இதோட பிடிச்சிருக்கா அந்த வீடியோ?
ஓகே, பார்த்தீங்கன்னா இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிப்போம். நான் சும்மா நார்மலாக வந்து எனக்கு நான் ஊற்று போட்டுறேன் தண்ணி எல்லாம்.
இவருக்கு வந்து ஊற்றிருக்கலாம்.
ம் சரி, அடுத்த வீடியோவில் எனக்கு மூத்து என்ன அப்போ ஆசை இருந்தா என்ன யோசிங்க.
ஐயோ காய்ச்சல் வந்துருக்கேன்.
சரி, ஓகே, அள்ளி குளிங்க. ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணு.
திருப்பி அனுப்புறாங்க. மறக்காமல் அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் மேலே. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் வந்து நாங்கள் குளிக்க வைக்க போகிறோம். சரி வாங்கோ எல்லாரும் போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா நான் கடைசி கட்டமாக வந்து வீடியோ முடிச்சிருப்பேன்னு சொல்லியிருப்பேன். ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்ட்டு. ஆனால் அவன் வந்து அழுது போட்டான். நான் இப்போ தெரியாத யாராச்சும் நான் சொல்கிறீங்களா தெரியல என்ன வாட்டியா. பின் சார் எப்படி இருக்குது, எப்படி இருக்கிறீங்க? குளிச்சாச்சா?
குடிச்சாச்சா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
குளிச்சிட்டீங்களா?
அப்ப
ஏன் அழுத நீங்களா இப்போ சொல்லுங்க.
நான் திடீரென்று தண்ணி ஊற்றுறேன்.
ஆ,
திடீரென்று தண்ணி ஊற்றினேன்.
என்ன சொல்லி கூப்பிடா உன்னை?
நீங்கள் தண்ணி ஊற்ற சொன்னீங்க, நான் வந்துட்டேன். திரும்பி தண்ணி ஊற்றிங்க.
ஓகே, என்ன வீடியோ வேறு நீ வீடியோ அது குழம்ப கூடாது. குழம்பினீங்க நீங்கள், குழம்ப கூடாது. கௌதமனா உனக்கு பார்த்தியோ அல அல திருப்பி முகத்தில் வந்து தனியால் ஊற்றிடுவான் பாத்தியோ. ஓகே வினுசாப்பா, நாங்கள் பார்த்தீங்கன்னா வினுசு வந்து இப்போ சிரிச்சு கொண்டு நிற்கிறார். பார்த்தீங்கன்னா வேறு என்ன சொல்ல போறீங்களா வினுசா? ம் ஆ ஓகே, நான் இப்போ பார்த்தீங்கன்னா வினுசு வந்து டவுனுக்கு கூட்டிக் கொண்டு போகிறேன். நான் வினுசு என்ன அது சும்மா சும்மா சாப்பிட்ட ஒன்று சொல்ல வேண்டிய ஆ இல்லை வீடியோக்கு வந்துருக்க மாட்டேன்.
இல்லாட்டி வீடியோக்கு வந்திருக்க மாட்டேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நார்மலாக வந்து ஒரு ஃபன்னாக வந்து எடுத்த வீடியோ தான். மற்ற மாதிரி ஒன்றும் இல்லை, சும்மா நார்மலாக எடுத்துனாங்க. நான் வினுசு என்ன வேறு ஒன்றும் இல்லை. நான் வினுசு ஓகே, நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சுக்கொள்வோமே கௌசம். ம் சரி, நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் வீடியோவுக்கு முதல் டைம் வர நீங்கள்
எங்களை வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
சிரிச்சு விடு.
இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.